South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், Surya forty five திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் டேட்டை பற்றி ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே Surya forty five அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செமையாக வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்கும். ஏன்னா வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சூர்யா ரசிகர்களை செம ஆக்டிவாக வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து டெய்லியும் வந்து இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காஸ்டிங் அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட வந்து மூணு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி செம ஹாப்பியாக வந்து சூர்யா ரசிகர்களை வைத்திருக்காங்க. இப்போ என்ன ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து அஃபிஷியலாக வந்து ரிவல் வந்து பண்ண போகிறாங்களாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து காஸ்டிங் அப்டேட் வந்து டக்கு டக்குன்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இனிமேல் படத்தில் வந்து நிறைய பேர் வந்து இணைந்திருக்காங்களாம். ஸோ அதுக்கான காஸ்டிங் அப்டேட்டும் வந்து அடுத்தடுத்த நாள் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து என்னைக்கு ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கான ஒர்க்லாம் வந்து போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து ஆர்ஜே பாலாஜி இந்த திரைப்படத்துக்கு வந்து டைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக மதுரை பேஸ்டு ஒரு தமிழ் டைட்டில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் வந்து ஒரு வில்லேஜ் சூர்யா சூர்யாவை தான் வந்து ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்து காமிக்க போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து Surya forty five திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை நம்ம செமையாக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.